எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா? சம்பளத்துல பாதி சம்பளத்தை பிடிச்சிக்கிறாங்க, இதுக்கு வேற எதுக்குமே காசே இருக்க மாட்டேங்குது. போகிற போக்க பார்த்தா ஒண்ணுக்குமே காசு இருக்காது போல இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரர் என்ன பண்றாரு? ரெண்டு பேர் எந்த ஒரு காரியத்தை குறித்தாலும் ஒருமனப்பட்டால் அது அவர்களுக்கு அப்படியே ஆகும். இப்ப ரெண்டு பேர்ல சில ஆளுங்க 50 பேரை ஒருமனப்பட வச்சிருக்கிறாங்க. மாமனார் மாமியார், தாய் தகப்பன், சகோதர சகோதரி, தங்க பிள்ளைங்க, ஊர்ல இருக்கிறவங்க லெட்டர் மூலமா எல்லாம் கடிதத்தின் மூலமா எல்லாருக்கும் சொல்லி அவருக்கு ஏதோ பிரச்சனையாமே. பக்கத்து வீட்டுக்காரன்னு சொல்றான், ஆமாங்க ரொம்ப நீங்க சொல்றதை பார்த்தா இது பயங்கரமான பிரச்சனையா ஆகும் போல இருக்குதே, ஏன் இப்படி பண்ணீங்க பிரதர், இது பயங்கரமான பிரச்சனையா உருவாயிடும் போல இருக்கேன்னு அவனும் உங்களோட சேர்ந்து அப்படியே ஒருமனதாயிடுறாங்க. எல்லாம் ஒருமனப்பா ஆகி அப்படியே அது ஆக போகிறது பாருங்க. ஜாக்கிரதையா இருக்க வேணும். அதனாலதான் என்ன விரும்புகிறோமோ அதைத்தான் பேச வேண்டும். என்ன நடக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ